vj parvathy இன்னொரு கண்டஸ்டன்ட், இவர் மேலே வந்து சும்மா பேசுகிற மாதிரி இப்போ கையை வச்சுக்கும் போது இவர் வந்து தட்டி விட்டுட்டாரு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சுன்னு ஒரு டைம் பேசினாங்க.
Okay okay.
அதுக்கு வந்து prajin வந்து எனக்கு இந்த மாதிரி கை வைக்கிறதெல்லாம் பிடிக்காது, இப்படிலாம் நீ என்கிட்ட பேசிட்டு இருக்காது, அந்த மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி அவரும் பேசிட்டாரு. ஸோ prajin அவர்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக தப்பிச்சு 100 நாள் போயிடுவோப்பா அப்படின்னு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க சார்? என்ன சொல்லுவீங்க?
இல்லை இல்லை இல்லை, He knows, அவருக்கு தெரியும்.
அடியா? ஓகே.
அவர் கேமரா இருக்குன்னு தெரிஞ்சாலும் அவருக்கு என்ன தோணுதோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். கேமரா பற்றிலாம் அவர் ஃபீல்லாம் பண்ண மாட்டார்.
தனியாகவும் போகல, ஒய்ஃபையும் கூப்பிட்டு போயிருக்காரு.
என்ன புரியலன்னா எதுக்கு ஒய்ஃபோட வந்து அந்த இடத்துக்குள்ள போகணும்? ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் கண்டஸ்டன்ட்.
ஆ.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய கண்ணெதிரே வந்து என் ஒய்ஃபை மற்றவங்க லாக் பண்ணுறாங்க. Even though it is a game, ஒரு கண்டஸ்டன்ட் ஆப்போனண்ட்டுன்னு நினச்சாலுமே அது ஒரு அந்த உள்ளே இருக்கிறது வெளியில் வந்துடும். அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு நான் காலேஜுக்கு போயிருந்தோம். அங்கே இப்போவும் அவருக்கு அவ்வளோ கேர்ள் ஃபேன்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஏதோ ஒரு சம்திங் is missing. அது என்னன்னு நான் ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்க்குறமே ஒழிய எது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கிறது, நீங்கள் ஏன் இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. Has everything. In fact நான் ஃபியூச்சரில் மற்ற ப்ராஜெக்ட்ஸ் பண்ணும்போதெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு கேமியோ ரோல்லையாவது நான் prajin கொண்டு வந்துடுவேன். தேர்டு வந்து பிரஜன்ஸை வச்சே நான் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஃபுல்லாக நைட்டு தான், நைட் ஷூட் தான் ஃபுல்லாக. ஸோ ஒரு நாள் கூட வந்து அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தான் அவர் கேட்டுட்டு இருப்பார் தவிர இது எப்போ முடியும் நான் கிளம்பலாமா அப்படின்லாம் அவர் கேட்டுக்கிட்டதே கிடையாது.
ம் ம் ம்
பட் இந்த கதை எழுதும்போது பிரஜனை மைண்டில் வச்சுலாம் நாங்கள் எழுதலை. கதை அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு 4-5 சாய்ஸ் வச்சுருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் பெஸ்ட்டு சாய்ஸாக prajin எனக்கு தெரிஞ்சதுனால அவரை அப்ரோச் பண்ணோம். அவரும் கம்ஃபர்டபுளாக இருந்தார். ஸ்டோரி அவருக்கும் பிடிச்சிருந்துச்சு. உடனே வேறு செகண்ட் சாய்ஸே கொடுக்காம அவரே சைன் பண்ணியாச்சு.
ippothirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நானும் சினிமாவும் நிகழ்ச்சியில நம்ம கூட இயக்குனர் திரு ஸ்டாலின் சார் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
சார், இந்த அக்கு படம் நீங்க வந்து prajin அவர்களை வச்சு இயக்குனீங்க. ஸோ அந்த படத்துக்கு அக்கு அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கான காரணம் மட்டும் சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக அக்கு அப்படின்றது வந்து நம்ம தமிழோட ஆயுத எழுத்து இல்லையா? அந்த கதைப்படி வந்து அந்த 3 பேருடைய விஷயங்களில் தான் அந்த படமே ட்ராவல் ஆகும். ஒன்று அந்த நெகட்டிவ் ரோல் பண்ண டேரக்டர், அதுவும் நானே தான் பண்ணியிருந்தேன். பட் prajin, அப்புறம் இன்ஸ்பெக்டர் ரோல் வந்து பருத்திவீரன் வெங்கடேஷ் பண்ணியிருந்தார். ஸோ அந்த 3 பேரோட சம்மந்தமாக ட்ராவல் பண்ணுறதுனால நான் நிறைய நேம் சூஸ் பண்ணோம். பட் எனக்கு தமிழ் மேலே உள்ள பற்று அப்படின்றதுனால வந்து ஒரு தமிழ் நேமாக சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அக்கு அப்படின்னு சொல்லி வைக்கலாம். அதனால் 3 ரெட்டு டாட் வச்சு அக்கு அப்படின்ற மாதிரி இது பண்ணோம்.
ஓகே. இதுல prajin அவர்கள் வந்து நீங்க ஹீரோவா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தீங்க. அவர் நடிச்சது நிறைய படங்கள்னாலும் ஃபர்ஸ்ட் வெளியில வந்தது அக்கு தான். ஸோ நீங்க வந்து டிரெக்டரா ஃபர்ஸ்ட் சாய்ஸே prajin அவர்கள் தான் இருந்தாங்களா இல்லை வேற யாராவது இருந்தாங்களா சார்?
இல்லை, இந்த படத்துக்கு முன்னாடி அவருக்கு பழைய வண்ணாரப்பேட்டை அந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. prajin வந்து எனக்கு சன் மியூசிக் ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு ஆங்கர் இதில் இருந்தார் இல்லையா, அப்போலேருந்து வந்து எனக்கு பிரஜனுடைய அந்த இது பிடிக்கும்.
ம்
பட் இந்த கதை எழுதும்போது பிரஜனை மைண்டில் வச்சுலாம் நாங்கள் எழுதலை.
கதை அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு 4-5 சாய்ஸ் வச்சுருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் பெஸ்ட்டு சாய்ஸாக prajin எனக்கு தெரிஞ்சதுனால அவரை அப்ரோச் பண்ணோம். அவரும் கம்ஃபர்டபுளாக இருந்தார். ஸ்டோரி அவருக்கும் பிடிச்சிருந்துச்சு. உடனே வேறு செகண்ட் சாய்ஸே கொடுக்காம அவரே சைன் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ prajin அவர்கள் வந்து நீங்கள் டிரெக்ட் பண்ணும்போது நீங்கள் நினச்ச ஒரு சீனை என்ஹான்ஸ் பண்ண மூமெண்ட் சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது இருக்கா சார்?
Is கிளைமேக்ஸில் இருக்குது. கிளைமேக்ஸில் எப்படின்னா ஃபைனலாக ரிவீல் ஆகும். அந்த ஹீரோயின் கேரக்டர் தான் வந்து ஃபைனலாக வந்து ஒரு பேனாவில் தான் வந்து அந்த அவங்களுடைய ஆவி இருந்து அந்த ஒரு மர்டர் பண்ணுற மாதிரி ஒரு சீன். அப்போ வந்து சிஜி ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் படத்தில் தெரியும். பட் ஷூட் பண்ணும்போது எந்த இடத்துல பேனா வருதுன்னு அவர் அப்படி அப்படியே அப்படியே எல்லா இடத்துலையுமே பார்த்து ஒரு பண்ணு ஃபஸ்ட்டு வந்து அவருடைய எமோஷனலை கொட்டணும், அவர் எவ்வளோ அந்த லவ் வச்சுருந்தார் அந்த பொண்ணு மேலே கொட்டணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இவரை கொலை பண்ண போகிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எமோஷனல் மாற்றணும். திரும்ப அந்த பொண்ணு விட்டுட்டு போகும்போது ஒரு வேகான ஒரு ரியாக்ஷன் இருக்கும். அது எல்லாமே வந்து ஆக்சுவலாக வந்து அப்படியே ட்ராவல் போகும்போது ஒரு சிங்கிள் ஷாட்டில் சூப்பராக பண்ணியிருந்தார். ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தார். அதை நல்லா அருமையாக இருந்துச்சு.
ஓகே.
எல்லாருமே அங்கே டோட்டலாக இருந்த டோட்டல் செட்டு அப்படியே எல்லாம் ஸ்டன்னாகி போய் கை தட்டினாங்க எல்லாருமே. அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருந்தார் அவர்.
சூப்பர். இப்போ வந்து நீங்கள் அவர்கிட்ட வந்து ஸ்க்ரீன் முன்னாடியும் வந்து வில்லனாக இருந்தீங்க, ஸ்க்ரீனுக்கு பின்னாடியும் வந்து டிரெக்டராக வந்து வேலை வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல இல்லை நான் இது இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கிளாஷ் இல்லை வந்து டிரெக்டர் ஆக்டருக்கான அந்த கான்ஃப்ளிக்ட் ஏதாவது நடந்திருக்கா?
நோவே, அவர் is a director artist.
இல்லை.
Our
okay.
Shooting ஸ்பாட்டுக்கு வந்து டைம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் அதை பற்றி கண்டுக்க மாட்டார். ஈவன் இன்ஃபேக்ட் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதெல்லாம் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் இருந்துச்சு, ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு.
ம்.
ஈவன் சம்டைம்ஸ் ஒரு ரொம்ப ஒரு இன்டீரியராக ஒரு இடத்துல போய் ஷூட் பண்ணும்போது ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு இடத்துல வந்து சேர்ஸ் கூட இல்லை.
ம்.
ஈவன் அதை பற்றிலாம் அவர் கண்டுக்கவே இல்லை. வாட்டர் பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு, சொன்னது டைமுக்கு வரல, எதை பற்றியும் அவர் கண்டுக்கல. அதே மாதிரி எனது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அக்கா வந்து டே டைமில் வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஷூட் பண்ணணும், ஃபுல்லாக நைட்டு தான், நைட் ஷூட் தான் ஃபுல்லாக.
ம். ம்.
ஸோ ஒரு நாள் கூட வந்து அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தான் அவர் கேட்டுட்டு இருப்பார் தவிர இது எப்போ முடியும் நான் கிளம்பலாமா அப்படின்லாம் அவர் கேட்டுக்கிட்டதே கிடையாது. அதே மாதிரி நம்ம ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நல்லா உள்ளே வாங்கி கிராஸ்ப் பண்ணிவிட்டு இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா அப்படி பண்ணால் நல்லா இருக்குமான்னு ரொம்ப சேஞ்சஸ்லாம் அவர் இது வரைக்கும் சொல்லலை. அவர் என்ட்ரி ஆகலை. ஒரு சில இதில் மட்டும் சார் நான் இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமான்னு கேட்டாரே தவிர பட் கதையிலையோ இல்லை டைலாக்ஸ்லேயோ அந்த மாதிரிலாம் எதுவுமே அவர் கை வைக்கல. Is very sweet.
Okay. Okay. So settle நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கும் போது நீங்கள் டிரெக்டர் அவர் ஆக்டர் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் ஆகிருப்பீங்க. பட் இந்த அக்கு படம் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லை அந்த ப்ராசஸ்லேயோ உங்களோட பாண்டிங் அப்படின்றது பர்சனலாக எந்த அளவுக்கு டெவலப் ஆச்சு சார்?
நல்லா கனெக்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப செட்டில்டாக இருக்கும் எங்கள் ரெண்டு பேருடைய அந்த ஆர்குமெண்ட்ஸும் சரி, இல்லை ஆர்குமெண்ட்ஸ் இந்த சென்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது ரொம்ப செட்டில்டாக இருக்கும். ஓகே சார், ஓகே ஓகே அதோடு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட் ஷெடியூல் முடிஞ்சு கொஞ்சம் ஒரு பிரேக்கு, செகண்ட் ஷெடியூல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் எங்களோட பாண்டிங் ரொம்ப திக்காச்சு. அப்புறம் அவங்களுடைய டாட்டர்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க குழந்தைங்க, Mitra Rudra அப்படின்னு சொல்லிட்டு.
Friends sir.
அப்போ வந்து அவங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போனது, அவங்க வீட்டுக்கு போனது, அவர் எங்கள் வீட்டுக்கு வந்தது, அந்த மாதிரி நல்ல பாண்டிங் இதாகிடுச்சு. இன்ஃபேக்ட் நான் ஃப்யூச்சரில் மற்ற ப்ராஜெக்ட்ஸ் பண்ணும்போதெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு கேமியோ ரோல்லையாவது நான் prajin கொண்டு வந்துடுவேன்.
ஓ
இல்லை prajin வச்சு அடுத்து ஒரு மூணாவது படம், இப்போ செகண்ட் ஒன்று போயிட்டுருக்கு, ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு. தேர்டு வந்து பிரஜன்ஸை வச்சே நான் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன் நான். அது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது வரைக்கும் காட்டாத prajin இண்டஸ்ட்ரிக்கு காட்டுறதுக்கு ஒரு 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 ரக்கட் லுக் ஒன்று வச்சுருக்கேன்.
ஓ சூப்பர். இப்போ prajin அவர்கள் வந்துட்டு ஒரு ஆக்டரா அவரையே ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்காரு, இல்லை இன்னும் அவருக்கு வந்து இந்த ஒரு விஷயம் தெரியல, அவர் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு vijay சேதுபதி மாதிரி ஒரு மல்டி ஃபேசட்டடாக வந்து வேலை செய்யக்கூடிய ஒருத்தர். அந்த மாதிரி நீங்கள் அவரோட ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாரு, இல்லை அவரை பற்றி இன்னும் அவருக்கே தெரியல அப்படின்னு நினைக்கிற விஷயம் ஏதாவது இருக்கா?
இல்லை, நான் ஆக்சுவலாக நான் ரொம்ப ஆச்சரியம் எனக்கு. ஏன்னா ஒரு ஹீரோ மெட்டீரியலுக்கான உள்ள எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. எனக்கு ரொம்ப நான் அதை அவர்கிட்டே ஸ்ட்ரெயிட்டாக சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கிறது, நீங்கள் ஏன் இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. He has everything, dedication இருக்குது, ஒர்க் சென்ஸ் இருக்குது. அந்த சினிமாவை வந்து நான் கிராஸ் பண்ணிவிட்டு அதை எப்படி நம்ம ஸ்க்ரீனில் கொண்டு வரணுன்ற இருக்குது. அவருக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் இருக்குது. ஏன்னா அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆமாம்
இன்ஃபேக்ட் ஏற்கனவே அந்த டிவி பார்க்குறாங்க இல்லையா, சன் மியூசிக்லேருந்து லேடிஸ் ஃபேன்ஸ்லாம் ஒரு ஈவெண்ட்டுக்கு நான் காலேஜுக்கு போயிருந்தோம், பேட்ரிஷியன் காலேஜுக்குன்னு ஒரு ஈவெண்ட்டு போயிருந்தோம்.
ஆமாம், சீரியல்.
அங்கே இப்போவும் அவருக்கு அவ்வளோ கேர்ள் ஃபேன்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஏதோ ஒரு சம்திங் is missing. அது என்னன்னு நான் ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்க்குறமே ஒழிய எது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சா அந்த இது டிப்ஸாக அவருக்கு நான் கொடுத்துருவேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க பிரதர், நம்ம அடுத்து நீங்கள் பெரிய லெவலில் வந்துடலாம் அப்படின்னு.
Okay
But yes every thing. ஆனால் மேபி அவரோட டைம் அப்படின்னு ஒன்று வரும்போது ஹில் கோ பிளேசஸ் அப்படி தான் நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன்.
okay ஓகே. ஸோ அதாவது இப்போ ஸ்பாட்டில் தாண்டி இப்போ வந்து ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ டைம் இருக்கும்ல, அங்கே வந்து prajin எப்படி இருப்பார்? சோஷியலாக இருப்பாரா, இல்லை ரொம்ப சைலண்டாக என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பாரா? அவர் எப்படி இருப்பார் சார் செட்டில்?
இல்லை, he will watch, he will watch. அவருடைய ஷார்ட் இல்லைனாலுமே அவர் உட்காந்து சைலண்ட்டாக அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம், இங்கே என்ன போயிட்டுருக்கு, என்ன ப்ராக்ரஸ் இருக்குன்றதை சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிகிட்ருப்பார். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நான் அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இல்லை இப்போ லைட்டிங் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ஆகிட்டுருக்குன்னா அவர் என்கிட்ட வந்துட்டு என்கிட்டையுமே அதுக்கப்புறம் வந்து கேமராமேன் சூர்யான்னு ஒருத்தர் இருந்தார், தேவசூர்யான்னு சொல்லிட்டு, அந்த கேமரா எங்கள் ரெண்டு பேர் கூட தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பார்.
ம்
அந்த பேக்கப்புன்னு சொல்கிற வரைக்கும் இந்த படத்தை பற்றியே தான் ஃபுல்லாக போயிட்டுருக்கோம், எங்கெங்கே என்னென்ன பெண்டிங் இருக்குன்னு. ஒன்ஸ் அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் வேறு மாதிரி ஜாலியாக ஃப்ரீயாக பேசுவோம். பட் ஆனால் ஃப்ரீயாக பேசுவோம், நாங்கள் நல்லா ஜாலியாக பேசுவோம்.
ஓகே ஓகே. இப்போ prajin அவர்கள் வந்து biggboss உள்ள வயல்காடாக போயிருக்கிறாங்க, தனியாகவும் போகல, ஒய்ஃபையும் கூட்டு போயிருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் கப்பலாக தான் உள்ளே போயிருக்கிறாங்க.
எனக்கு ஆக்சுவலாக என்ன புரியலன்னா, எதுக்கு ஒய்ஃபோட வந்து அந்த இடத்துக்குள்ள போகணும்? இப்போ ஜென்ரலாக எல்லோரும் வந்து இப்போ ஒரு ஃபேமிலியோடு இருக்கோம், சரி ஒரு 10 நாள் நிம்மதியாக எங்கேயாவது டூர் போகலான்ற மாதிரி ஒரு biggboss போனால் கூட எதுக்கு திரும்ப ஒய்ஃபோடய உள்ள என்ட்ரு ஆகிறாரு அப்படின்ட்டு. பட் ஹேவிங் செட் that, அவர் வந்து very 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 affectionate and bonding towards our family.
ம்
ஏன்னா பர்சனலாக அவருடைய ஸ்டோரி என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு, எனக்கு தெரியுன்றதுனால he stood by his wife. அவர் ஒய்ஃபுக்காக வந்து இப்போ வரைக்கும் அவர் லைஃப்பில் வந்து எல்லாரையுமே இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், எதிர்த்து நின்று அவர் தனியாக அவர் ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணி போராடி தான் வந்து இப்போ ஒரு லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்காரு. அது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்க ஃபேமிலிலே வந்து நிறையா ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
பட் ஆனால் அதெல்லாம் வந்து இது பண்ணாமல் லவ் மேரேஜ் தான் பண்ணார் அவர். அவர் இன்ன வரைக்கும் வந்து அவருக்கு அது சின்சியர் அண்ட் ட்ரூவாக இருக்கார். அவங்க ஒய்ஃப்க்கும் சரி, அதேமாதிரி அந்த குழந்தைங்க மேலே பயங்கர அஃபெக்ஷனேட் அவர். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அந்த சின்ன குழந்தைங்களை விட்டுட்டு எப்படி ரெண்டு பேரும் உள்ளே போனாங்க அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது இன்னும். மேபி யார்கிட்ட அவங்க கேர்டேக்கர் பண்ணி கொடுத்துட்டு விட்டுட்டு போயிருப்பாங்க.
ம் ம்
மேபி அவங்களுடைய மதர் இன் லா இருக்கலாம்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்க. அவங்களையும் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து vijay சேதுபதி அந்த இன்ட்ரோடக்ஷன் இதுலேயே சொல்லியிருப்பாங்க, சீசன் உள்ளே வரும்போது நாங்கள் குழந்தைங்கள வெளில விட்டுட்டு தனியாக விட்டுட்டு தான் நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி, ஆனால் தனித்தனியாக தான் விளையாட போகிறோம் கண்டஸ்டண்ட்டாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் உள்ளே போகும்போது அவங்களோட ஒரு டாஸ்கில் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் santra வந்து பிஹேவ் பண்ணும்போது அவங்கள வந்து லாக் பண்ணிடுவாங்க அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம். அப்போ இவர் வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிச்சார், என் ஒய்ஃபுக்காக நான் எல்லாத்தையும் செய்வேன், நீங்கள் வேற ஒரு பிரச்சனை பார்க்குற மாதிரி இருக்கும், இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரி தான் ஆக்சுவலி சொன்னார். எங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ அவர் வந்து ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு அவருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி. பட் இருந்தாலும் அந்த கோபத்தையோ இல்லை அவரை மறைக்கிறாரு அப்படின்றது வந்து ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்னடா தனித்தனி கண்டஸ்டன்ட் அப்படி தானே விளையாட போனீங்க, இப்போ என்ன ஃபேமிலி அப்படி இப்படின்னு உள்ளே வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரி, biggboss ஒரு கேம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் கண்டஸ்டன்ட்.
ஆ
அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று நீ நானும் போட்டி போட்டால் தான் ஜெயிக்க முடியும். பட் அதை நம்ம ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டாலுமே என்ன தான் இருந்தாலும் ஹியூமன் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம கேமையும் தாண்டி வந்து அந்த எமோஷனல் விட்டு கொடுக்க முடியாது. இன் ஃப்ரண்ட் ஆஃப் மீ, இப்போ என்னுடைய கண்ணெதிரே வந்து என் ஒய்ஃபை மற்றவங்க லாக் பண்ணுறாங்க, even though it is a game, ஒரு கண்டஸ்டன்ட் ஆப்போனண்ட்டுன்னு நினச்சாலுமே அது ஒரு அந்த உள்ளே இருக்கிறது வெளியில் வந்துடும். அந்த ஒரு பாசம் கண்டிப்பாக வெளியில் வந்துடும். அது யாருக்காக இருந்தாலும் வரும். அது குவைட் நேச்சுரல். இது இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
சரி, இப்போ ஒய்ஃப் கூட போயிருக்கிறது வந்து நீங்கள் அது அவருக்கு பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் எப்படி நினைக்கிறீங்க சார்? அது பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அவருக்கு?
இல்லை, ஒரு ஆக்சுவலாக வந்து நம்ம இன்றைக்கி உட்காந்து பேசுகிறோம். பட் இது அவங்க ரெண்டு பேரும் போகிறதுக்கு முன்னாடி there were lot of discussions அவங்களுக்குள்ளே கண்டிப்பாக இருந்திருக்கும். அவர் அதை பாசிட்டிவ் நினச்சதுனால தான் அவர் உள்ளே போயிருக்காரு. So I think it will be positive for him.
okay Okay. So இப்போ வந்து பிரஜனை பார்க்கும்போது உள்ளேயுமே பயங்கர ஒரு மாதிரி சைலண்ட்டாக என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் செட்டில் எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி அப்சர்வ் பண்ணுற ஒரு கேரக்டர் மாதிரி தான் இருக்குது. பட் நிறைய நேரத்தில் வந்து அவருடைய கோவத்தை அவர் மறைச்சிக்கிறாரோ அப்படின்ற மாதிரியும் இருக்குது சார். உண்மையாலுமே வந்து prajin வந்து ரொம்ப கோவப்படுவாரா, இல்லை biggboss ஒரு நிறைய கேமரா முன்னாடி இருக்கும் அப்படின்றதுனால ரொம்ப சைலண்ட்டாக இருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை, அவர் கேமரா முன்னாடிக்காகலாம் அப்படிலாம் அப்படி சப்போஸ் அவர் கேமரா இருக்குன்னு தெரிஞ்சாலும் அவருக்கு என்ன தோணுதோ அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். கேமரா பற்றிலாம் அவர் ஃபீல்லாம் பண்ண மாட்டார். அவர் வந்து எப்பயுமே அவரோட பேசிக் நேச்சரே என்ன பண்ணுவார்னா ரொம்ப சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுவார்.
தேவைப்படும் போது மட்டும் அவருடைய கோவத்தையோ இல்லை சந்தோஷத்தையோ என்ன எக்ஸ்பிரஷன் இருந்தாலும் தேவைப்படுற இடத்துல தேவைப்படும் போது அவர் வந்து வெளிப்படுத்துவார்.
ஓகே. ஓகே.
கேமராக்காக அவர் பண்ணுற மாதிரிலாம் எனக்கு தெரியல. Because knowing him எனக்கு அவர் prajin நல்லா தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்போ அந்த அக்கு படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை வெவ்வேறு ப்ராஜெக்ட்ல நீங்கள் ரெண்டு பேருமே வந்து மூவ் ஆன் ஆயிருக்கலாம். பட் அதுக்கப்புறம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் அவர் கூட எப்படி இருக்கு சார்?
அவர் அடுத்து ஒரு படம் பூஜை போடும்போது என்னை இன்வைட் பண்ணியிருந்தார், நாங்கள் போயிருந்தோம். இப்போது ஒரு biggboss போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10-15 டேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் அவர் நான் பேசியிருந்தோம். பாம்பேயில் வந்து வேறு ஒரு விஷயமா பேசியிருந்தோம் கனெக்ட் பண்ணுறதுக்காக.
ஓகே.
ஸோ நாங்கள் வந்து இப்போ எவ்ரி ஒரு 10-15 டேஸ் ஒரு டைம் கிடைக்கும் போதெல்லாம் எங்களோட ரேப்போ இருந்து தான் இருக்குது. Maybe phone calls or just text messages or WhatsApp messages அந்த மாதிரி. பட் ஸ்டில் நல்ல ஒரு இதில் தான் இருக்குது.
ம். ஓகே. ஸோ prajin அவர்கள்கிட்ட வந்து நீங்கள் இந்த ஒரு கேரக்டர் இல்லை இந்த ஒரு விஷயம் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக தப்பிச்சு 100 நாள் போயிடுவோப்பா அப்படின்னு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க சார்? என்ன சொல்லுவீங்க?
இல்லை இல்லை He knows, அவருக்கு தெரியும்.
அப்படியா? ஓகே.
அவர் எப்படி அந்த 100 நாள் போய் அச்சீவ் பண்ணணும், எப்படி ரீச் ஆகணுன்றது அவர் கிளியராக தெரியும். Having been this industry for so long years, இதை வந்து எப்படி டெக்னிக்காக அந்த கேமை விளையாடலாம், இப்படி வேலை எப்படி கொண்டு போகலான்றது prajin கண்டிப்பாக தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி உள்ளே போய் வர்றவங்க வந்து ஆல்மோஸ்ட் நான் டாப் 1 கூட சொல்ல மாட்டேன், டாப் 3க்குள்ளே வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு 100 டேஸ் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அன்லஸ் ஆர் அன்டில் வேறு ஏதாவது ஒரு ட்ராமா அங்கே உள்ளே நடக்காமல் இருக்கிற வரைக்கும்.
ஓகே. ஆமா. ஏன்னா மற்ற கண்டஸ்டன்ட்டோட கேமும் இருக்கு. இது ஃபுல்லாவே வந்து நம்ம ஒரு ஃபிசிக்கல் கேம் மட்டும் கிடையாது. எமோஷ்னலி, மென்டலி நிறைய கேம்ஸ் வந்து உள்ள நடக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து கண்டிப்பா வந்து அந்த ஃபைனல் டேவை ரீச் பண்ணுவார் அப்படின்னா அவரோட எந்த பிஹேவியர் அவருக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து ரொம்ப நேர்மையாக இருப்பார். அவருக்கே ரொம்ப நேர்மையாக இருப்பார், எல்லாருக்கும் நேர்மையாக இருப்பார். என்ன கோவம் வந்தால் கோவப்பட்டு திட்டிடுவார், சந்தோஷம்னா சந்தோஷம்னு சொல்லிடுவார். அந்த நேரத்துக்கு அதை எப்படி வெளிப்படுத்துகிறோமோ வெளிப்படுத்திடுவார். சரி, பிக் பாஸில் என்ன சொல்கிறாங்க, உங்களோட ட்ரூ நேச்சரை நாங்கள் வெளில எக்ஸ்போஸ் பண்ண போகிறோன்றாங்க, அது அவ்வளோதானே.
ம். ம்.
ஸோ அப்போ அப்படின்னு பார்க்கும்போது is a very good contestant. ஏன்னா அவர் எப்பயுமே அப்படி தான். அதே மாதிரி மற்ற கண்டஸ்டன்ட் இல்லை கோ ஆர்டிஸ்ட் அவங்க யார் இருந்தாலும் சரி, he will silently watch their characters. அவங்களோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி இவர் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போவார். Even though he was a hero, அவர் தான் ஹீரோ.
okay.
ஏன்னா ஹீரோ சொன்னால் தான் இன்றைக்கி எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இண்டஸ்ட்ரியில் இருக்கும் இல்லையா. பட் அவர்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு நாளும் அவர் அப்படி பிஹேவ் பண்ணதும் கிடையாது. பட் ஆனால் சிம்பிளாக சொல்கிறேன்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ தேவைப்பட்டுச்சுன்னா தேவைப்படுற இடத்துல அவருடைய எமோஷன்ஸை சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி. மற்றபடி இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அவர் நேச்சுரலாக அப்படி இருக்கிறதுனால போகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஒரு டைம் வந்து vj parvathy இன்னொரு கண்டஸ்டன்ட் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் மேல வந்து சும்மா பேசுற மாதிரி இப்போ கையை வச்சுக்கும் போது இவர் வந்து தட்டி விட்டுட்டாரு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சுன்னு ஒரு டைம் பேசுனாங்க.
Okay okay.
அதுக்கு வந்து prajin வந்து எனக்கு இந்த மாதிரி கை வைக்கிறதெல்லாம் பிடிக்காது, இப்படிலாம் நீ என்கிட்ட பேசிட்டு இருக்காது, அந்த மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி அவரும் பேசிட்டாரு. ஸோ அவருக்கு வந்து பெண்கள் கிட்ட பேசுறது அப்படின்றது வந்து ஒரு மாதிரி நர்வஸா இல்லை அவருக்கு பிடிக்காதா? செட்லலாம் எப்படி இருப்பாரு?
No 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 no, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
இல்லை.
மேபி அவருக்கு இப்போ அந்த அங்கே கரண்ட் சுச்சுவேஷனில் அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இல்லை நமக்கு வந்து ஃபுல்லாக எடிட் பண்ணாமல் போட்டாங்களான்னு தெரியாது. ஸோ மேபி அது என்னன்றது தெரியாமல் நான் கமெண்ட் பண்ண விரும்பல. பட் பெண்கள்கிட்ட பேசுகிறது அப்படிலாம் நல்லா பேசுவார். ஏன் என்னோடய இந்த மக்கு படத்தோட சாங்லேயே வந்து ஒரு ரொமான்டிக் சாங்கில் கூட லவ் சாங்கில் நல்லா பண்ணாங்க. பட் எனக்கு அப்படி தெரியல. நம்ம இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் சொல்கிறீங்க, பட் அதில் என்ன எடிட் வெர்ஷன் இருக்குன்றது நமக்கு தெரியாது.
ஓகே.
அப்படிலாம் அவர் கிடையாது. Is pure genuine gentleman அவர். அந்த மாதிரிலாம் கிடையாது.
santra இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து prajin அவர்கள் வந்து அவங்கள்ட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி அவங்க இல்லை. பட் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தனி கண்டஸ்டன்ட் தான், நான் தனியாக தான் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல அவங்க தனியாகவே நிற்கிறாங்க. பட் prajin தான் வந்து மேபி சுச்சுவேஷன்ஸ் அப்படி கூட அமைஞ்சிருக்கலாம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி போயிருக்கலாம். பட் அவங்க எல்லாருக்கும் மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கு என்ன தோணுதுன்னா, இவர் வந்து ஹஸ்பண்டுன்றதை அப்பப்போ வந்து இங்கே காமிச்சிட்டு இருக்கிறாரு, தனி கண்டஸ்டன்ட்ற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பட் santra அந்த விஷயத்தில் பயங்கர தெளிவாகவே இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா செட்ஸ்லேயும் மேபி அவங்க வந்திருக்கலாம், அவங்க கூட நீங்கள் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம். ஸோ சாண்ட்ராவோட அந்த கேம் பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
இல்லை, அவங்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். பட் இதை வந்து நீங்கள் ஏன் அப்படி பார்க்குறீங்க? இது இவங்களுடைய ரெண்டு பேரோட கேமாக கூட நீங்கள் பாருங்களேன்.
ஓகே,
நான் தான் வின் பண்ணணும்னு இல்லையே, என்னோடய ஒய்ஃபை கூட நான் வின் பண்ண வைக்கலாமே.
பட் அங்கே தனித்தனி கண்டஸ்டன்ட் தானே சார்?
அதுதான் சொல்கிறேன், அது இவங்களோட கேமாக இருக்கும். ஓகேம்மா நீ போ, நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் இது நீ உனக்கு நான் பேக் போனாக நிற்கிறேன், மேபி who knows இல்லையா? இது அவங்களோட கேமாக கூட இருக்கலாம். சரி, அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க தெளிவாக இருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க கேமில் ஃபோக்கஸ்டாக இருக்கட்டும். prajin சார் என்ன பண்ணுவார், அவரோட கேமில் விளாண்டுக்கிட்டே இருந்தாலுமே பட் ஒய்ஃப் மேலே வந்து ஒரு அக்கறை இருக்குது, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரோட பிளான் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி இப்படியா கூட இருக்கலாம். அது யாருக்கும் தெரியாது இல்லையா?
ஸோ என்ன வேணால் இருக்கலாம்.
என்ன வேணால் நடக்கலாம்.
ஓகே. ஸோ prajin சார் வந்து அவங்களோட அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் பற்றி இல்லை அவங்களோட அடுத்த மூவ் இந்த சினிமாவில், tamil சினிமாவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்களா?
நிறைய நிறைய அதுக்கு முன்னாடி நடந்தது, அதுக்கப்புறம் இப்போ நடந்தது.
நிறைய.
இன்ஃபேக்ட் அவர் ஃபஸ்ட்டு பழைய வண்ணாரப்பேட்டைன்னு ஒன்று படம் பண்ணார் அவர் மோகன்ஜி சார் கூட. மோகன்ஜி சார்னாலாம் கொஞ்சம் அவரும் நல்ல க்ளோஸ் தான், எனக்கும் மோகன்ஜி சாரும் நல்ல க்ளோஸ் தான்.
ஓகே
ஸோ இப்போ அடுத்த படமே அவருடைய படம் என்னோட இதில் ரிலீஸ் ஆகிறதுனால அவர்லாம் ஆடியோ லான்ச்சுக்கெலாம் வந்திருந்தாங்க மோகன்ஜி சார். பட் பிரஜனோட ஒவ்வொரு ஸ்டெப்புமே எனக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் அக்கு படத்தில் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் நிறைய என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. நானும் அவர்கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து நாங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றதுல இருக்குது. பட் இன்ஃபேக்ட் நான் நெக்ஸ்ட்டு பண்ண போகிற மூவிலே அவர் கண்டிப்பாக ஒரு கேமியோ பண்ணுவார். தேர்டில் வந்து அவரை தான் வச்சு நான் பெரிய ஒரு இதில் பிளான் பண்ணியிருக்கேன். அதை நான் அவர்கிட்டே ரிவீல் பண்ணல, நான் சொல்லுவேன். பட் நான் எப்போ கூப்பிட்டாலும் சரி அவர் எனக்கு டேட்ஸ் கொடுத்துருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே. ஸோ உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் சார். ஸோ நாங்கள் எப்போ வந்து எதிர்பார்க்கலாம்?
மார்ச்சில் வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு பிளானில் போயிட்டுருக்கு. மேபி பிஃபோர் தட்டாக கூட இருக்கலாம். ஆஃப்டர் பொங்கல் எப்போ வேணாலும் any time it may kick off. இப்போது ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு, ஆஃபீஸ் போட்டாச்சு.
இப்போது என் அசிஸ்டன்ஸ்லாம் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்காங்க.
Super super.
அது பண்ணும்போது நான் ப்ராப்பராக இன்ஃபர்மேஷன் கொடுத்து நான் ப்ரெஸ் மீட் வச்சு தான் பண்ணுவேன். அது எங்கள் கேப்டனுடைய கோயிலில் தான் நான் கண்டிப்பாக பண்ணுவேன்.
கேப்டன் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இப்போ இல்லை, எனக்கு ஒரு அவர் இண்டஸ்ட்ரியில் இருந்து இந்த இதுக்கு அரசியல் வந்தார் இல்லையா, அப்போது அரசியல் வரும்போதுலேருந்து அவர் எடுத்த அந்த போல்டான டிசிஷன்லேருந்து அப்போ ஒரு ஏற்கனவே பிடிக்கும். அந்த ஒரு அவர் ஒரு டிசிஷன் எடுத்து நான் சிங்கத்து குகையில் வந்து சிங்கத்தை போய் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் விருதாச்சலத்தில் நின்னதுலேருந்து எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Is very practical and bold person.
ah ah.
தப்புன்னா தப்பு, ரைட்னா ரைட்டு. யாருக்கு பிடிக்காத கேப்டன்? அவரை மாதிரி ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதனை வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திச்சதில்லைன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரெண்டாவது, எனக்கு சில மீடியாஸ் மேலாம் ரொம்ப ஒரு வருத்தம் இருக்குது.
ம்.
ஏன்னா அவர் இருக்கும்போது அவர் அவ்வளோ ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் அவ்வளோ பண்ணி ஒரு நல்லபடியாக ஒரு அருமையான ஒரு தலைவரை, நான் ஒரு அதாவது மக்களுக்காகவே 24 ஹவர்ஸும் சிந்திக்கிற ஒரு தலைவரை ஒரு காமெடியாக வந்து ட்ரோல் மீம்லாம் பண்ணி அதை மீடியாவோட பங்கும் நிறையா இருக்குன்னும் போது அந்த மீடியா இண்டஸ்ட்ரியிலே நம்மளும் இருக்கும்போது எனக்கு ரொம்ப உண்மையிலே வெக்கமாக தான் இருந்துச்சு ஒரு ஸ்டேஜெல்லாம். பட் ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, வாட்ஸ் யூஸ், அவர் இல்லையே.
ஸோ நீங்கள் வந்து கேப்டனோட மிகப்பெரிய ஃபேன். அவர் வந்து பயங்கரமான ஒரு சூப்பரான ஆக்ஷன் ஹீரோ. அவரோட ஆக்ஷன்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். எப்படி அவ்வளோ மாசாக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதோட ரெஃப்ளெக்ஷன்ஸ் உங்கள் படைப்பில் எந்த மாதிரி இருக்கும் சார்?
அது அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படத்தில் வைக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. பட் ஆனால் அந்த செகண்ட் மூவியில் வந்து கேம்பிளிங் சப்ஜெக்ட் சொன்னோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டு ஹீரோவுமே வந்து கிளாஷ் பண்ணுற மாதிரி நிறைய ஃபைட் சீக்வன்சஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனோட பேக் ஷாட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் சரி பேக் ஷாட்டில் செம்மையாக விளையாடுவார் அவர்.
ஓகே.
நம்ம பர்டிகுலராக நம்ம மாஸ்டர்கிட்ட சொல்லி அந்த மாதிரி சீன்ஸ் ஷாட் நிறையா வைக்கணும்.
ம்.
ஏன்னா ஃபைட்டு பொறுத்த வரைக்கும் அவர் அவ்வளோ இன்வால்வ்டாக பண்ணுவார். இப்போ இந்த ரெண்டு ஹீரோக்குமே வந்து தனித்தனியாகவும் ஃபைட் இருக்குது, இவங்களுக்குள்ளேயும் ஃபைட் இருக்குது, டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். ஸோ அடுத்த இது வந்து கேப்டனோட படத்துலேருந்து ஃபைட் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் அதில் இன்ஸ்பயர் ஆகி வெளியில் வரும்.
நீங்கள் சினிமாக்குள்ளே வந்ததே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் இல்லை? ஸோ அது எப்படி சார் நடந்தது?
எஸ். இல்லை, ரைட் ஃப்ரம் சைல்ட்ஹுட் டேஸ் நான் வந்து என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் வந்து நான் டான்ஸ் நிறைய ப்ரைஸஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். நான் வெளி காலேஜில் போயிட்டு வெளி ஸ்கூலில் போயிட்டு அந்த மாதிரி விளையாடுறது. அதே மாதிரி அப்பயே வந்து இந்த ட்ராமாலாம் பண்ணுறதுக்கு வந்து நானே உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதி பசங்களெல்லாம் நடிக்க வச்சு பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து த்ரூ அவுட் நான் இதுக்காக தான் படைக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு. காலேஜெலாம் முடிச்சுட்டு வெளில வரும்போது ஃபேமிலி கமிட்மெண்ட் அப்புறம் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். டில் 2012 வரைக்குமே வந்து பேங்கிங் செக்டரில் தான் இருந்தேன் நான். ஹையஸ்ட்டாக வந்து ஐசிஐசியில் வந்து ரீஜனல் ஹெட் வரைக்கும் தமிழ்நாடு என்டையர் தமிழ்நாடு ஹேண்டில் பண்ணுற வரைக்கும் இருந்துட்டு then there was a period நான் வந்து டிசைட் பண்ணி ஆகணுன்ற மாதிரி. ஏன்னா இதுக்கப்புறம் நான் இங்கே போனேன்னா இங்கேயே போயிடணும். Because head ஆஃபீஸில் வந்து பாம்பேயில் வந்து எனக்கு பிளேஸ்மெண்ட் கொடுத்து ஏவிபியாக ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அப்போ கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படின்னும் போது ஃபைனலாக நான் எடுத்த முடிவு, இது முடிவு தப்பாக ரைட்டான்னு தெரியாது, ஆனால் நான் அதை ரைட்டாக ஆக்கிடுவேன். இன்றைக்கி வேணால் ரொம்ப லேட்டாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ரொம்ப லேட்டாக தான் சினிமாக்குள்ளே என்னால் ஒரு இது வைக்க முடியுது, ஃபுட் பிரிண்ட் வைக்க முடியுது. பட் ஆனால் மேபி இன் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக அது நடக்குன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா 2012 to 2025ன்றது ஒரு 13 இயர்ஸ் ஒரு ஜேர்னி இது.
கண்டிப்பா.
பட் ஆனால் அவ்வளோ எளிதாகவும் யாரும் அவ்வளோ சீக்கிரமாகவும் எனக்கு வாய்ப்பும் கொடுக்கல. ஏன்னா எடுத்தோன்னே எல்லாம் என்ன கேட்பாங்க, நீங்கள் யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னு கேட்பாங்க. நான் யார்ட்டையுமே அசிஸ்டண்ட்டாக இல்லை. சினிமா எனக்கு பிடிக்கும், இது எப்படி எடுக்கணுன்றதை வந்து நான் டெக்னிக்கலாக வந்து நான் புக்ஸு தான் நிறையா படித்து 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 டைரக்ஷன் எப்படி பண்ணலாம், எப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும், ஸோ என்னுடைய மைண்ட் தாட்டும் இதுவும் மேட்ச் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஷின் மார்க்லாம் வந்து ரொம்ப வருஷமே அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் லக்கிலின்னு சொல்ல முடியாது, ஹார்ட் ஒர்க் கிடச்ச ஒரு இதுதான்.
கண்டிப்பா.
எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சாங்க, அவங்க நான் ஸ்கிரிப்டை சொன்னால் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் every thing fall in place. இப்போ ஏன் இவ்வளோ நிறுத்தி நிதானமாக பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணியிருப்போம், அதோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து பொறுமையாக நிதானமாக நிறுத்தி எந்த மைனஸும் விடாமல் மினிமம் கேரண்டியாக ப்ரொடியூசருக்கும் எனக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாத அளவுக்கு ஒரு மினிமம் கேரண்டியாக நம்ம பண்ணணுன்றதுனால ரொம்ப நிறுத்தி நிதானமாக இந்த ஒரு 1.5-2 வருஷமாக பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து அது பவுண்டட் போகிற ஸ்டேஜுக்கே இருக்குது.
சூப்பர்.
ஸோ சினிமா நிறைய கற்றுக் கொடுத்துருச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, நடந்தது வேறு.
நீங்க இல்ல நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருக்கோமோ அதே ஒரு கடினமான பாதை தான் prajin அவர்களும் வந்து கடந்து வந்தாங்கன்னு சொல்லுவோம். அவங்க ரொம்ப வருஷமா சினிமால இருக்காங்க. பட் அந்த சினிமா வெளிச்சம் அப்படின்றது வந்து அவ்வளோ அவங்க எதிர்பார்த்த வெற்றியுமே அவங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்க அந்த அக்கு டைம்ல அவரை பார்த்ததுக்கும் இப்போ அவரை பார்க்கறதுக்கும் அந்த குரோத், அவர் என்ஹான்ஸ் பண்ண விஷயங்கள் அதெல்லாம் என்னென்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
மேபி our big பாஸ்லேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது அது தெரிய வரும்.
ஓகே.
ஏன்னா என்கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, which I can reveal something, I couldn't reveal something. So அவர் வந்து he is very focused in what he wants to achieve. அவர் நான் என்ன ஆக விரும்பணுன்றதில் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கார், ஃபோக்கஸ்டாக இருக்கார். There is no deviation. Maybe it may take some time, time எடுத்துக்கலாம்.
ம்.
பட் ஆனால் இலக்கு ஃபிக்ஸ் பண்ணது ஃபிக்ஸ் பண்ணது தான் அப்படின்றது அவரும் தெளிவாக இருக்கார், நானும் தெளிவாக இருக்கேன்.
ஓகே, டூ you think இந்த biggboss வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
Yeah, of course it's a very good platform.
இல்லை ஆல்ரெடி அவருக்கு ஃபேன் பேஸ் இருக்கு, அவர் தெரிஞ்ச ஒரு முகம் தான், எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கும்போது இந்த ஒரு கூடுதல் வெளிச்சம் எந்த ஒரு விதத்துல அவருக்கு ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களே நிறைய பேர் வந்து எல்லாருமே பிக் பாஸில் பார்ப்பாங்க. Who knows எங்கேருந்து எப்படி நமக்கு வந்து வாய்ப்பு வருதுன்றது நமக்கு தெரியாது. அதில் ஒன்று கிளிக் ஆகலாம். இல்லை ஃபேன் பேஸை பொறுத்த வரைக்குமே பிரஜனுக்கு ஆல்ரெடி ஃபேன் பேஸ் இருக்குன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ எனக்கு வந்து ஒரு 50 லட்சம் பேர் ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஏன் அது 1 கோடி பேர் ஆனால் நம்ம ஒத்துக்க மாட்டோமா? அப்படி கிடையாது. He can increase his fan base. அது நான் ஒரு நல்ல விஷயந்தான். பட் அவருக்கு ஒரு இது ஒரு சேஞ்ச் ஓவராக இருக்குன்றது நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். அது என்ன ஏதுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. My intuition chase அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓகே, இப்போ biggboss உள்ள வந்து நடிப்பு அரக்கன்னு ஒருத்தர் இருக்கார், கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
ஆமாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்தேன்.
பார்த்தீங்களா சார்? வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா?
நான் ஆக்சுவலாக biggboss பார்க்கல, அந்த dhiwakar தானே சொல்கிறீங்க, அவரோட வீடியோஸ் 2-3லாம் பார்த்தேன்.
ஆமாம்.
சரி, அதை நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல. ஆனால் because அவர் ரொம்ப அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் நிறைய ட்ரோல் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அவருடைய கேரக்டர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஆரம்பத்தில் வந்து எல்லோரும் ஒரு ஃபன்னியாக ஒரு சிரிப்புக்காக பார்த்துருக்காங்க. அவர் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து அவரே வந்து தன்னைத்தானே நடிப்பாக இருக்கன்னு அப்படிலாம் சொல்லி இது பண்ணும்போது மேபி அவர் ப்ராக்டிக்கலாக இந்த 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 இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து இதுதான் உண்மை அப்படின்றது தெரியாமல் அவர் ஃபஸ்ட்டு விளையாட்டாக பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. மேபி அவர் ஸ்கிரிப்ட் மாதிரி அவரே பண்ணுறாரு அப்படின்னு. But he's really like that. So அப்படின்னும் போது அது அவருடைய குணாதிசயம் ஒன்றும் மாற்ற முடியாது.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் எங்களுக்காக நீங்கள் வந்து prajin அவர்களை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ippothirai யின் மூலமாக உங்களை வாழ்த்துறோம் sir. Thank you so much.
தேங்க்யூம்மா, நன்றிம்மா, நன்றி.
Thank you.